அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் முப்பத்தி ஐந்து அனுகிரக வைச்சித்ரயம், அதில் முதல் ஏழு ஸ்லோகங்களும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். பாக்யோதயே த்ரீணி பவந்தி நூனம் மனுஷ்யதா சஜ்ஜன சங்கமश्च त्वदीयमाहात्म्यकथाश्रुतिश्च யத புமாஸ்த்வ பதபக்திமேதி. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. மனுஷ்யதா சஜ்ஜன சங்கம் ச, இந்த மனிதத்தன்மை, சஜ்ஜனங்களோட அதாவது சத்சங்கம் கிடைக்கிறது, இதெல்லாம் அம்பாளோட அனுகிரகம் இருந்தால் தான் கிடைக்கும். த்ரீணி பாக்யோதயே, இதெல்லாம் பாக்கிய தசையை அடையும் பொழுது தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். அம்பாளோட கதையை கேட்கறது. இப்போ நம்ம நல்லதை ஒன்று கேட்குறோம், ஒரு காலக்ஷேபத்துக்கே நம்ம போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு கூட ஒரு பாக்கியம் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு நம்ம போக முடியும். எங்கள் சான்ஸ்கிரிட் மிஸ் சொல்லுவா, ஒரு பாக்கியம் இருந்தால் தான் சான்ஸ்கிரிட்டே படிக்க முடியும்பா. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கூட ஒரு பாக்கியம் பண்ணியிருந்தால் தான் கிடைக்கும். பவந்தி நூனன் யத புமான், இதன் வழிதானே ஒருவன் துவத் பதபக்தி மேதி, இது ம இது மூல் சஜ்ஜனம், அதாவது சஜ்ஜன சங்கமம், இந்த கீர்த்தனைகளை கேட்கறது, அம்பா பகவானோட அம்பாளோட கீர்த்தனைகளெல்லாம் கேட்கறது, இதன் மூலமாக தான் ஒருத்தன் தன்னுடைய முக்தியை அடைய முடியும். அது வந்து அந்த அந்த அம்பாள் பாதத்தில் நமக்கு ஒரு பக்தி கிடைக்கிறதுனாலே அதுக்கே ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும். இது எல்லாமே நம்ம பாக்கிய தசையை நமக்கு சேர்ந்து இருக்கு, அமைப்பில் இருக்குன்னா தான் இதெல்லாமே கிடைக்குங்கிறார் பட்டத்திரி. இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ இரண்டாவது ஸ்லோகம். தத பிரசீதஸ்ய கிலார்த்தகாமான் பக்தஸ்ய யச்சஸ்ய பயம் ச மாதஹ க்ஷமாம் கிருதாகஸ்ஸு கரோஷி சார்யோர் அந்யோன்யவைரம் சமயஸ்ய நீஹா. இப்போ இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஒருத்தனுக்கு பாக்கிய தசை இருந்தால் தான் அம்பாளையே ஆராதிக்க முடியும். அப்போது அவனுக்கு ஒரு பிரேமை ஏற்பட்டு கொடுத்துன்னா, பக்தியின் பக்தி அதிகரித்து அவனுக்கு பிரேமை அம்பாள்கிட்ட ஏற்பட்டு கொடுத்துன்னா அவன் சுகம்னும் பார்க்க மாட்டான், துக்கம்னும் பார்க்க மாட்டான், எல்லா நேரத்துலையுமே அம்பாளை ஆராதிச்சுன்னு இருப்பான். அப்படி ஆராதிச்சுன்னு இருக்கும்போது அம்பாள் தன்னுடைய குழந்தைகளை விட்டு கொடுத்துருவாளா? ஹே மாதஹா துவம், ஹே தாயே, தாங்கள் தத பிரசீதசி, இப் அதனால் பிரசாதிக்கிறீர்கள். எப்படி எப்போ பிரசாதிக்கிறா? பக்தசிய அகிலார்த்த காமான். எப்படி பிரச வந்து அனுகிரகம் பண்ணுறா? பக்தனுடைய எல்லா அபிலாஷைகளையும் அபயம் ச யச்சசி, அபயத்தையும் அளிக்கின்றீர்கள். கிருதாகசு, அபராதம் செய்தவர்களையும் க்ஷமாம் மன்னிக்கிறீர்கள். கரோஷிச்ச, அவள் எவ்வளவு தப்பு பண்ணினாலும் அந்த பக்தி பண்ணுறாங்கிறதுனால கருணையினால் நீங்கள் என்ன பண்ணுறீள், அவளுக்கு நீங்கள் வந்து அவள்கிட்ட பொறுமையாக இருந்து அவளுடைய அபராதங்களெல்லாம் மன்னிக்கிறீர்கள். அனீகாத்வம், காமனைகள் எதுவுமே இல்லாத தாங்கள். இதனால் அம்பாளுக்கு என்ன ஆக போகிறது? நம்மளை மன்னிக்கிறதுனாலேயோ நமக்கு வந்து நம் நமக்கு வந்து அபயம் கொடுக்கறதுனாலையோ அம்பாளுக்கு எதுவும் கிடைக்க போகிறது இல்லை. ஆனால் நம்ம மேலே இருக்கிற கருணையினால் அம்பாள் இதெல்லாம் பண்ணுறா. நமக்கு ரெண்டு ரெண்டு சத்துருக்கள் யார் யார்? ஒன்று பயம், இன்னும் நம்ம தப்பு பண்ணி மாட்டிப்போம். இது ரெண்டுத்துலேருந்தும் அம்பாள் நம்மளை காப்பாற்றி விடுறா. அந்யோன்ய வைரம், பரஸ்பர பகைமையை சமயசீச்ச ஒழித்து விடுகின்றீர்கள். அப்போ என்ன ஆகும்? அவனுக்கு பீஸ் ஆஃப் மைண்டு கிடைக்கும். அவன் நல்லபடியாக ஆனந்தமாக இருப்பான் அவன். இதுதானே முக்கியம். வாழ்க்கைக்கு தேவை வந்து பணம் காசெல்லாம் கிடையாது. இந்த பகைமை உணர்வு இல்லாமல் இருந்துருத்துனாலே, பயம் இல்லாமல் இருந்துருத்துனாலே ஜனங்கள் சுபிக்ஷமாக இருப்பாள். இதை வந்து அம்பாள் நமக்கு பண்ணுறா அப்படிங்கிறது தான் இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். துஷ்கீர்த்தி பீத்யா பிருதயா குமார்யா த்யக்தம் தட்டின்யாம் சுதமர்க்கலப்தம் சம்பிரார்த்திதா த்வம் பரிபாலயந்தி பிராதர்ஷயஸ்வம் கருணா பிரவாகம். இப்போது இந்த இரண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நம்ம எல்லாருக்குமே வந்து குந்தியோட கதை தெரியும். சூரசேனனுடைய மகள் பிரிதா, அவள் குந்தி போஜனோட அரண்மனையில் தங்கியிருக்கா சில காலத்தில், கன்னி பருவத்தில். அப்போ அங்கே சாதுர்மாசியம் விரதம் அனுஷ்டிக்கிறதுக்காக துர்வாசர் வரார். அங்கே வந்து அவளுக்கு பணிவிட செஞ்சதுனால அவர் மந்திர உபதேசம் பண்ணுறார். அதை வச்சுட்டு கர்ணன் வந்து அவள் வந்து சூரியனோட சங்கமித்து கர்ணனை பெற்றெடுக்கிறாங்கிற கதை நமக்கு தெரியும். இப்போ துஷ்கிரீ துஷ்கீர்த்தி வந்துட போகிறதே, பீத்தியான பயம், அபகீர்த்தி என்ற பயம் காரணமாக குமாரியா பிரிதையா பிரிதா என்ற கன்னியால் சம்பிரார்த்திதா துவம், அதை ஒரு பெ பேழையில் வச்சு கர்ணனை, குழந்தையா இருக்கிற கர்ணனை நதியில் விடுறான்னு நம்ம நமக்கு தெரியும். உலகத்துக்கே தாய்ப்பால் கொடுக்குற அம்பாள் அந்த குழந்தைக்கு தரமாட்டாளா, நீங்கள் அனுகிரகம் பண்ணி அந்த குழந்தைய காப்பாற்றுங்கோன்னு வேண்டின்ட்டு அனுப்புகிறா அவ. அதனால் அம்பாள் வந்து என்ன பண்ணுறா, அந்த குழந்தைய காப்பாற்றி தரா. சொம் கருணா பிரவாகம், அதனால் நீங்கள் பரிபாலயந்தி நன்கு வளர்த்து உங்களுடைய கருணை பிரவாகத்தை வெளிப்படுத்தினீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இந்த சரித்திரம் தேவி பாகவதத்தில் ரெண்டாம் ஸ்கந்தம் ஆறாம் அத்தியாயத்தில் இருக்குது. இதுதான் இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது நாலாவது ஸ்லோகம். சுதான் குருக்ஷேத்திர ரணே ஹதான் ஸ்வான் திருதிருக்ஷவே மாத்ருகணாய கிருஷ்ணஹ சம்பிரார்த்திதஸ்த்வத் கருணாபிஷிக்தஹ பிரதர்ஷ்ய சர்வான் சமதோஷயச்ச. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். குருக்ஷேத்திர ரணே, குருக்ஷேத்திர யுத்தத்தில் ஹதான் ஸ்வான் சுதான், மாண்டு போன தனது புத்திரர்களை திதிருக்ஷவே மாத்ருகணாய பார்க்க துடித்த தாய்மார்களின் சம்பிரார்த்திதா, அவள் வந்து ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறா, அவளோட வேண்டுகோளுக்கு இணங்க துவத் கருணாபிஷிக்தா, அம்பாள் என்ன பண்ணுறா, தன்னுடைய கருணையினால் அவளெல்லாம் பார்க்க வைக்கிறா. கிருஷ்ணஹா சர்வான், வேதவியாச முனிவர் எல்லாரையும் என்ன பண்ணுறார், பிரதர்ஷய சமதோஷய ச காண்பித்து அம்ப அவ தாய்மார்களெல்லாம் சந்தோஷப்படுத்தினாராம். வேதவியாசர் வந்து அம்பிகையோட பரம பக்தர். ஒரு அம்பிகையோட பக்தராக இருந்தால் அவளால் என்னதான் செய்ய முடியாது அப்படிங்கிறார் வந்து பட்டத்திரி. வேதவியாசரையே வந்து கிருஷ்ண துவைப்பாயனர்னு தான் சொல்லுவாள். இந்த இடத்துல கிருஷ்ணன்னு சொல்கிறது வந்து வேதவியாசரை குறிக்கிறது. துவைப்பாயனர்னா என்ன அர்த்தம்னா, ஒரு துவீபத்தில் பிறந்தவர், கருப்பாக இருப்பார், அதுக்காக கிருஷ்ண துவை கிருஷ்ண துவைப்பாயனர்னு அவருக்கு பேர். இப்போ காந்தாரிக்கு வந்து துரியோதனாதிகள், அப்புறம் குந்திக்கு கர்ணன், சுபத்ரைக்கு அபிமன்யுன்னு மற்ற தாய்மார்கள்லாமும் தன்னுடைய குழந்தைகளை பார்க்கணுன்னு, அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு பாருங்க, முப்பத்தாறு வருஷம் கழிச்சு அவளோட ஆசையை பூர்த்தி பண்ணுறார் அவர். இந்த கதை வந்து எதில் வருதுன்னா தேவி பாகவதம் இரண்டாம் ஸ்கந்தம் ஏழாவது அத்தியாயத்தில் இந்த கதையை நம்ம பார்க்கலாம். இப்படி தாய்மார்களெல்லாம் சந்தோஷப்படுத்தினார் அம்பாளோட கருணையினால் அப்படிங்கிறது தான் இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போது அஞ்சாவது ஸ்லோகம். வணிக் சுஷீலஹ கலு நஷ்டவித்தோ விரதம் சரண் பிராங் நவராத்திரமார்யஹ துவாம் தேவி சம்பூஜ்ய தரித்ரபாவான் முக்தஹ கிரமாத் வித்த சம்ருத்திமாப. இப்போ இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, பிராக் ஆரியஹா பண்டு உத்தமமான வணிக் சுஷீலஹா, சுஷீலன்னு ஒரு வியாபாரி, நஷ்ட வித்தகா கழு, பணமெல்லாம் இழந்து ரொம்ப தரித்திரன் ஆயிட்டான். துவாம் சம்பூஜ்ய உங்களை பூஜை செய்து தரித்திர பாவாத் முக்தஹா அதிலிருந்து விடுதலை பெற்றான். கிரமாத் வித்த சம்ருத்தி மாப்ப படிப்படியாக தனவானாகினான். இதுதான் இந்த ஐந்தாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஆறாவது ஸ்லோகம். தேவத்ருஹோ தேவி ரணே த்வயைவ தைத்யாஹதா கர்ஹித தர்மசாஸ்திராஹ பிரஹ்லாத முக்கியான சுரான் ஸ்வபக்தான் தேவாம்ச்ச சந்தியக்தரணான கார்ஷீஹி. இப்போது நம்ம வரிசையாக அம்பாளோட கருணையையும் அருள் பார்வையையும் பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். அதில் இது பாருங்கோ, பொதுவாகவே அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் சண்டை வந்துட்டே இருக்கும் இல்லையா? அசுரர்கள் என்ன பண்ணுறா, தர்ம சாஸ்திரங்களை நிந்திப்பது என்று வழக்கமாக கொண்டவர்கள். பக்தி அற்றவர்களும் நன்மையை உபதேசித்தால் ஏற்காதவர்களுமான அவர்களை தேவி வதம் செய்தாள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஆனால் பிரகலாதன் பாருங்கோ அசுரன் தான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், அம்பாளை பார்த்தோன்னே துதிக்கிறான் அவன். ஸோ இவா ரெண்டு பேருக்கும் நடந்த போரில், பிரகலாதனுக்கும் தேவர்களுக்கும் இடையே நடந்த போரில் தேவர்கள் தோல்வியுற்ற பொழுது அவர்கள் தேவியை துதித்தனர். அப்போ தேவர்களுக்கும் பிரகலாதன் முதலானோருக்கும் தரிசனம் அருளி அம்பாள் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணுறா. என்ன பண்ணுறான்னா, நீங்கள் அசுரர்கள் பாதாள லோகத்தில் போய் அங்கே போய் வாழுங்கோ, தேவர்கள் சொர்க்கலோகத்தில் போய் வாழட்டும். ரெண்டு இடங்கள்லையுமே போதுமான அளவு வசதிகளும் சௌகரியங்களும் இருக்குது. அதனால் அவாவாளுக்கு விதிக்கப்பட்ட அருகதையுள்ள இடத்துல போய் இருங்கோ, கலகத்திற்கே இடமில்லாமல் இருக்கும்னு அம்பாள் சொல்கிறா. அதை கேட்டு அவளும் சமரசம் பண்ணிட்டு சுகமாக வாழறா. இந்த சரித்திரம் வந்து தேவி பாகவதத்தில் நாலாவது ஸ்கந்தம் பதினைந்தாம் அத்தியாயத்தில் வருது. இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ஏழாவது ஸ்லோகம். புரந்தரே பாப திரோஹிதே தத் ஸ்தானாதிரூடான்ன குஷாத் ஸ்மரார்த்தாத் பீதா சச்சி த்வாம் பரிபூஜ்ய திருஷ்ட்வா பதிம் கிரமாத் பீதி விமுக்திமாப.
இப்போ இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. நூறு அஸ்வமேத யாகம் பண்ணினா அவளுக்கு இந்திரனாகிற தகுதி உண்டு. அந்த மாதிரி ஒரு அரசன் நகுஷன்னு பேர் அவனுக்கு. அவன் வந்து பூலோகத்தில் இருந்தான். ஒரு சமயம் தன்னுடைய பாப்பங் கர்மாக்கள்னால புரந்தரன்னா யார்? இந்திரன். அவன் வந்து தாமரை தண்டில் மறைஞ்சிண்டு தவம் பண்ணிட்டு இருக்கான். அவனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் வந்துடுத்து. ஸோ இந்திரனாக இருக்கிற தகுதியை அவன் இழந்துடுறான். ஸோ நகுஷனை வந்து இந்திரன் ஆக்குறான். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், காம வயப்பட்டு சச்சின இந்திராணி அவ மேலே வந்து அவன் வந்து மோகம் ப படுறான். அப்போ அவனை சச்சியையும் காப்பாற்றுறது அம்பாள் தான். அந்த பயத்திலேருந்து, நகுஷனோட பயத்திலேருந்து அவள் விடுபடுறா, தன்னுடைய கணவனையும் கண்டுபிடிக்கிறா அப்படிங்கிற சரித்திரத்தை இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறா. புரந்தரே பாப திரோஹிதே, இந்திரன் பாப்பங்களால் மறைந்திருந்த தருணத்தில் தத் ஸ்தானாதி ரூடாத் அவ்விடத்தை ஆக்கிரமித்து ஸ்மராத்தாத் நகுஷாத் காமார்த்தனான நகுஷனை பீதா சச்சித்வாம் பயந்த இந்திராணி தங்களை பரிபூஜ்ய நன்கு பூஜித்து பதிம் திருஷ்டுவா தன் கணவனை கண்டுபிடித்தாள். கிரமாத் பீதி விமுக்தி மாப்ப படிப்படியா அந்த பயத்திலிருந்து விடுபட்டாள் அப்படிங்கிறது தான் இந்த ஏழாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களையும் அர்த்த அர்த்தத்தையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.